திமுக ஆட்சியை தலைகுனிய வைக்கும் தமிழ்நாடு, தலைவிரித்தாடும் போதைப் பொருள், இப்படி வேணா வச்சுக்கலாம். இதுதான் உண்மை சார். இருபது வருஷமா தமிழ்நாட்டில் கள்ளச்சாராய சாவு கிடையாது. ஆனால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் கள்ளச்சாராய சாவு ஏற்பட்டு இருபத்தாறுக்கும் மேற்பட்ட மக்கள் செத்து போனாங்க. கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு, கள்ளச்சாராயம் என்னது என்ன சார்? அரசாங்கத்துக்கு தெரியாம சட்டத்தை மீறி சட்டத்துக்கு புறம்பாக ஒருத்தன் விற்கிறான். சட்டத்தை மதிக்காம சட்டத்தை மீறி ஒருத்தன் போய் குடிக்கிறான். அப்படி சட்டத்தை மதிக்காம அரசாங்கத்தை ஏமாற்றி அரசாங்கம் சட்டத்திட்டங்களை ஏற்றுக்கொள்ளாமல் குடிக்கக்கூடியவன் குடிச்சு செத்து போறவனுக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்தாரு, செத்து போனவங்களுக்கு நிதி உதவி. ஆனா அரசு டாஸ்மாக்ல சரக்கை வாங்கி குடிச்சிட்டு தஞ்சாவூர்ல ரெண்டு பேர், குத்தாலத்துல ரெண்டு பேர், திருச்சியில ரெண்டு பேர் செத்து போனான். அவனுக்கெல்லாம் எந்த நிதி உதவியும் செய்யல. இது இந்த இந்த திமுக ஆட்சியின் முத்தான மூன்று ஆண்டுகளின் சாதனை. வேங்கை வயல்ல மனிதர்கள் குடிக்கக்கூடிய குடிநீர் நீர்த்தேக்க தொட்டியில் மலத்தை கலந்து மிகப்பெரிய தீவிரவாத செயலை ஈடுபடுத்தினார்கள். அது தீவிரவாத செயலாக தான் நான் பார்க்கிறேன். குடித்தண்ணீர்ல போய் யாராச்சும் வந்து மலத்தை கலப்பானா? சக நல்ல மனிதன் செய்ய மாட்டான். தீவிரவாத செயலில் மனிதத்தை மறந்த மனிதநேயமற்ற தீவிரவாதத்தை செய்யக்கூடியவன் தான் அதை செய்வான். அந்த தீவிரவாதிகளை இதுவரைக்கும் கைது செய்ய முடியாமல் மூச்சு திணறி கொண்டிருக்கும் திமுகவின் மூன்றாண்டு கால ஆட்சி. இப்ப விக்கிரவாண்டியில குடித்தண்ணீர்ல மலத்தை கலந்துட்டானுவோம். நீ வேங்க வயல்ல அதை சரி பண்ணியிருந்தீங்கன்னா, வேங்க வயல்ல செஞ்சவனை பிடிச்சி நீ நசுக்கியிருந்தீங்கன்னா விக்கிரவாண்டியில செய்ய துணிச்சல் வருமா? விக்கிரவாண்டியில செய்வானா? இன்னைக்கு விக்கிரவாண்டியில நடந்து போச்சு இல்ல. இதுதான் திமுகவின் மூன்றாண்டு ஆட்சி பெரிய சாதனை. இன்னைக்கு கஞ்சா புழக்கம் நீக்கமர நிறைஞ்சிருக்கு. டெய்லி நாலு கேஸு, டெய்லி நாலு, ஒவ்வொரு செய்திகள்லையும் ரெண்டு ரெண்டு வீடியோ வருது. நீக்கமர கஞ்சாவை தட்டுப்பாடு இல்லாமல் தமிழகம் முழுக்கும் கிடைக்க செய்ததே மூன்றாண்டு கால முத்தான திமுக ஆட்சி. மழைநீரில் மக்களை வெள்ளத்தில் ஆளவிட்டு அளவிட்டு அதில் சந்தோஷம் கண்டதுதான் முத்தான மூன்றாண்டு திமுக கட்சி. வேற என்ன சார் சாதனை செஞ்சிருக்கிறாங்க? ஓட்ட பஸ்ஸு, ஓட்ட உடச்சனால பஸ்ஸு படியே கலந்துக்கிட்டு உழுது. உள்ள பேசஞ்சர் உட்காந்துருக்காரு, பேசஞ்சர் சேரோட கீழே போறாரு. கண்டக்டர் தான் சேர்ல வந்து உட்கார்றாரு, சேரோட கீழே போய் அடிபட்டு செத்து போறாரு. இப்படி ஒரு போக்குவரத்து கழகத்தை நடத்தி கொண்டு சிறப்பான ஆட்சியை செய்து கொண்டிருக்கிறார் திரு மு க ஸ்டாலின் மூன்றாண்டுகளில். கொடுத்த வாக்குறுதியை தொண்ணூத்தெட்டு சதவீதம் நிறைவேற்றி விட்டோம் என்கின்றார். ஆனா எனக்கு தெரிஞ்ச பத்து விஷயத்தை செய்யலையே. அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவோம்னு சொன்னார், செய்யல.
பெட்ரோல் விலையை குறைப்போம்னு சொன்னார், செய்யல. கேஸுக்கு நூறுரூவா மானியம் தருவார்னு சொன்ன செய்யல. கல்வி கடன்கள், மாணவர்களின் கல்வி கடன் ரத்து செய்யப்படும்னாரு, செய்யல. உதயநிதி ஸ்டாலின் வந்து போற மீட்டிங்லாம் எலெக்ஷன் கேம்பெயினில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல உங்க வீட்டில் உள்ள நகையெல்லாம் கொண்டு அடவு வைங்க, வந்ததும் தள்ளுபடி பண்ணிடுவோம்னு சொன்னாரு, செய்யல. அவரை நம்பி அடவு வச்ச மக்கள்லாம் இன்னைக்கு நட்டாத்துல வட்டி கட்டி நிற்கிறான். நீட்டை ரத்து செய்வோம், உதவ கையெழுத்துல அதுக்கான ரகசியம் எங்களுக்கு தான் தெரியும், மானம் சூடு சொரணை இருந்தாக்கா நீட்டை நீக்கிடலான்னாரு. இன்னைக்கு மானம் சூடு சொரணை வெக்கம் அங்க அங்க சங்க எதுவும் இல்லாம லண்டன்ல போய் கூத்தடிச்சிட்டு இருக்காரு உதயநிதி ஸ்டாலின். அடுத்து என்ன சொன்னாரு உதயநிதி ஸ்டாலின்? நான் எண்பத்தஞ்சு லட்சம், நான் ஐம்பது கோடி கையெழுத்து வாங்க போறேன், ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்க போறேன்னு சொன்னாரு. எண்பத்தஞ்சு லட்சம் கையெழுத்து வாங்கிட்டோம்னாரு. கையெழுத்து வாங்கி எங்க போட்டு வச்சிருக்காங்க? நீட்டுக்கு எதிராக எங்க சார் போட்டு வச்சிருக்காங்க? குப்பை கோட்டில் போட்டு வச்சிருக்காங்க. அந்த கையெழுத்து வாங்கினா என்ன பிரயோஜனம்? என்ன நீக்க நீக்கி விட்டீங்க? நீட்டுக்கு எதிராக என்ன செஞ்சு விட்டீங்க? மூணு வருஷமா நீட் எக்ஸாம் நடந்துக்கிட்டு தானே இருக்கு. அப்போ மாணவர்களை ஏமாத்துனீங்க, மாணவர்களை குட்டிச்சோறு பண்ணீங்க, மாணவர் மனநிலையை மாற்றத்துக்கு முயற்சி பண்ணி மாணவர்களோட வந்து தற்கொலைக்கு தூண்டி கொலைக்காரர்களாக மாறினீங்க. அதான் உங்க மூன்றாண்டு முத்தான ஆட்சி. கரெக்டுங்களா? நாலாவது, போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு பத்து வருடம் வழங்கப்படாத ஓய்வூதிய பலன்களை நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே வழங்குவோம். நீங்க இன்னைய வரைக்கும் கிடைக்கலன்னு சொன்னா அவன் போராடிக்கிட்டு இருக்கிறான். அவன் போராடுறது ரைட்டு, ஆனால் பொங்கல் டயத்தில் போராட வேண்டாம், போராட்டத்தை வாபஸ் பண்ணணும்னு கோர்ட்டு கேட்டுக்கிட்டதுனால போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டத்தை வாபஸ் பண்ணாங்க. இன்னை வரைக்கும் அதை கொடுத்துருக்கீங்க. இரண்டரை லட்சம் அரசு வேலை வாய்ப்புகள், புதிய வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும். ஒரு வேலை வாய்ப்பு கூட உருவாக்கலையே. மூணு வருஷம் முடிஞ்சு போச்சே. ரெண்டரை லட்சம் சார், ரெண்டரை லட்சம்னா வருஷத்துக்கு ஐம்பதாயிரம், மூணு வருஷத்துக்கு ஒன்றரை லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருக்கணும்ல. பதினஞ்சாயிரம் பேர் கூட வேலை கொடுக்கலையே. நீட்டுக்கு தகுதி தேர்வு கூடாதுன்றீங்க, ஆனால் ஆசிரியர் ஆனவங்களுக்கு தகுதி தேர்வு வேணுங்கிறீங்க. அவங்க ப்ளஸ் டூ படிக்கிறாங்க, ப்ளஸ் டூ படிச்சுட்டு டீச்சர் ட்ரைனிங் முடிக்கிறாங்க, டீச்சர் ட்ரைனிங் முடிச்சதுக்கு அப்புறமும் டெட் எழுதுறாங்க, அதை எழுதி பாஸ் பண்ணதுக்கு அப்புறமும் தகுதி தேர்வு ஒன்று எழுதணும்னு சொல்றீங்க. அதை அதை எதிர்த்து அவங்க போராடினா அவங்கள வந்து அடிச்சு உடைச்சி காலி பண்ணிட்டீங்க. இரண்டரை இரண்டு லட்சம் தற்காலிக பணியாளர்கள் ஆசிரியர்களை நிரந்தரமாக்குவோம் சொன்னீங்க தேர்தல் அறிக்கையில். நிரந்தரமாக்கலன்னு சொல்லிட்டு அவங்க வந்து போராடுறாங்க. அவங்கள நைட்டோ நைட்டாக பிடிச்சி அடிச்சு உதச்சி அவங்க ஊருக்கு சொந்த பஸ்ஸில் போய் போலீஸை வச்சு ஏற்றி விட்டுறீங்க. இதெல்லாம் தான் மூன்றாண்டுகள் சாதனையா? இதெல்லாம் மூன்றாண்டு சாதனையா சார்? இதெல்லாம் பார்த்து மக்கள் வந்து மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆழ்ந்திருக்கிறார்களாம். மக்கள் மகிழ்ச்சியில் இருப்பதை பெருமையாக நான் கருதுகிறேன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, உங்கள் மூன்றாண்டு ஆட்சி மோசமான ஆட்சி, உங்கள் மூன்றாண்டு ஆட்சி முட்டாளான ஆட்சி, உங்கள் மூன்றாண்டு ஆட்சி ஊழல் நிறைந்த ஆட்சி, உங்கள் மூன்றாண்டு ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி, உங்கள் மூன்றாண்டு ஆட்சி இந்த தேசத்தை பின்னுக்கு இழுத்து, தேசத்தில் தமிழ்நாட்டை பின்னுக்கு இழுத்து செல்லக்கூடிய ஆட்சி. நீங்க என்ன பண்ணீங்க? மிகப்பெரிய சாதனை. நீங்க ஆட்சிக்கு வந்த மூன்று வருஷத்துல மூன்று லட்சம் கோடி கடன் வாங்கிருக்கீங்க. மூன்று லட்சம் கோடி கடன் வாங்கிருக்கீங்க. மூன்று உங்க மருமகனும் மகனும் முப்பதாயிரம் கோடி ரூபாய் சம்பாதிச்சிருக்காருன்னு உங்க சக அமைச்சர், உங்க அமைச்சர்கள் இருக்கக்கூடிய சக அமைச்சரே பேசியிருக்காரு. அதை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியாம தவிக்கிறோம்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் உங்க சாதனை.
மணல் கொள்ளையை நடத்திருக்கீங்க. மணல் கொள்ளை சம்பந்தமா கலெக்டர்கள் கூப்பிட்டு, உங்க மாவட்ட ஆட்சியர்கள் கூப்பிட்டு விசாரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அமலாக்கத்துறையால். இதுதான் மூன்றாண்டு ஆட்சிகளின் சாதனை. உங்க அமைச்சர் ஒருத்தர் ஒரு வருஷமா ஜெயிலில் இருக்காரு. இதுதான் மூன்றாண்டு ஆட்சிகளின் சாதனை. ஒரு அமைச்சர் வந்து புருஷனும் பொண்டாட்டிக்கு தண்டிக்கப்படுறாங்க. பொண்டாட்டிக்கு வந்து தண்டனை நிறுத்தி வைக்கப்படல, ஆனா புருஷனுக்கு தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டு பதவியை இழந்து மீண்டும் அவர் பதவி அடைஞ்சிருக்கிறாரு. இதுதான் உங்க மூன்றாண்டு கால ஆட்சி சாதனை. அஞ்சு அமைச்சர்கள் கோர்ட்ல இருக்கு கேஸு, எப்ப வேணாலும் ஜட்ஜ்மெண்ட் வரும். இதுதான் மூன்றாண்டு ஆட்சிகளின் சாதனை. மூணு ஆண்டுல நான் இந்த விஷயத்தை செஞ்சிருக்கிறேன், இதெல்லாம் சாதிச்சிருக்கிறோம் அப்படின்னு ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட சொல்லுங்க. ஏன் வீடியோ வெளியிடுறீங்க? ஏன் சார் வீடியோ வெளியிடணும்? வெள்ளை அறிக்கை ஒன்று வெளியிட வேண்டியது தானே. நாங்கள் வந்து ஐநூத்தி இருபது தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்தோம். ஐநூத்தி வாக்கு ஐநூத்தி இருபது தேர்தல் வாக்குறுதிகளை இந்தந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி முடிச்சிட்டோம், இன்னும் ரெண்டு பர்சன்ட் தேர்தல் வாக்குறுதி தான் நிறைவேற்றப்படவில்லை அப்படின்னு ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட சொல்லுங்க. பத்திரிகைகளை விளம்பரம் கொடுக்க சொல்லுங்க. எதுக்கு வீடியோ வெளியிடுறீங்க? ஏன்னா சாதனைன்னு ஒண்ணுமே இல்லை, எல்லாமே வேதனை. மக்கள் அனுபவிக்கிறதெல்லாம் வேதனை. பொள்ளாச்சி போய் பிரச்சாரம் பண்றப்ப சொல்லியிருக்காரு, நான் இங்க அதிக அளவில் தேங்காய் பயிரிடக்கூடிய தென்னை பயிரிடக்கூடிய விவசாயிகள் இருக்கிறீங்க, நீங்கள்லாம் தென்னை எண்ணெய் உற்பத்தி செய்கிறீங்க, அந்த தென்னை தேங்காய் எண்ணெயை ரேஷனில் கொடுப்பதற்கான முயற்சிகளை மாநில அரசு நாங்கள் ஜெயிச்சா செய்வோம்னு சொன்னீங்க. இன்னை வரைக்கும் ரேஷன்ல தேங்காய் எண்ணெய் கொடுக்கப்படலையே. தேர்தல் அறிக்கையில சொல்லியிருந்தீங்கல்ல, இன்னை வரைக்கும் செய்யலையே. நீ எதை சொன்னீங்க, எதை செஞ்சீங்க? உரிமை தொகைன்னு சொன்னீங்க. அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் அனைத்து குடும்ப தலைவர்களுக்கும் உரிமை தொகை தருவோம்னு சொன்னீங்க. நீங்க உதவித்தரை உதவித்தொகை தர்றேன்னு சொன்னா நீங்க தகுதியை நிர்ணயிக்கலாம். இது உரிமை தொகை. உரிமை தொகைக்கு எப்படி தகுதியை நிர்ணயிக்க முடியும்? அப்ப தகுதி இல்லாத குடும்ப தலைவிகளாக ஒன்னரை கோடி தமிழ் பெண்களை இழிவுபடுத்திருக்கீங்க. ஒரு கோடி ஒரு கோடியே பத்து லட்சம் பேருக்கு மட்டும் கொடுத்துட்டு ஒன்றரை கோடி பெண்களை இழிவுபடுத்திருக்கீங்க. இதான் மூன்றாண்டுகள் சாதனை. இதான் மூன்றாண்டுகள் சாதனை. வேற என்ன செஞ்சிருக்கீங்க? இதோ நேற்று திரு அண்ணாமலை அவர்கள் வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் மா பணம் கொடுக்கணும். அந்த நிதியை கொடுக்கறது மத்திய அரசாங்கம். மூணு வருஷமா கொடுக்கல. எங்க வீட்டுக்கு அருகில் வந்து ஒரு பெண் குடியிருக்கிறாங்க, அவங்க கர்ப்பமா இருக்காங்க. அவங்க கர்ப்பம் இருந்தது இதை போல கர்ப்பிணி பெண்களுக்கு உதவி திட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு கிஃப்டாம் பராட்டம் கொடுத்துருக்குறாங்க. அதில் சத்து மாவு, சத்து மாத்திரை, விட்டமின் டேப்லெட்ஸு இதெல்லாம் இருந்திருக்கு. அது முடிஞ்சதும் வந்து திரும்ப வாங்கிக்க சொல்லியிருக்காங்க. திரும்ப வாங்க போகிறாங்க. அப்போ சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபா பணம் வரும், இந்த கிஃப்ட் பேக்கெலாம் கொடுக்குறோம்ல, இதெல்லாம் கழிச்சது போக உங்களுக்கு எட்டாயிரம் ரூபா தான் தரும்.
ஆனா நரேந்திர மோடி அரசு அப்படி சொல்ல, கர்ப்பிணி பெண்களின் ஊட்டச்சத்தை மேம்படுத்துவதற்காகவும் கருவில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்தை மேம்படுத்துவதற்காகவும் பதினெட்டாயிரம் ரூபாய் பணம் கொடுக்கணும்னு சொல்லி மாநில அரசுக்கு பணத்தை கொடுத்தா அதை ஆட்டையை போட்டு வச்சிருக்கிற. இதுதான் மூன்றாண்டு காலின் முத்தான திமுக ஆட்சி, முரட்டுத்தனமான திமுக ஆட்சி. மோசமான மூன்றாண்டு ஆட்சின்னா அது இந்த திமுக ஆட்சி தான். இந்த ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஆட்சி தான் மோசமான திராவிட ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி.